NotebookLM. இந்த NotebookLM என்பது வெறுமனே அதாவது அனைத்து மக்களுக்குமே பயன்படக்கூடியது. NotebookLM, notebook என்றால் உங்களுக்கு தெரியும். NotebookLM என்பது கூகுளினுடைய ஒரு AI கருவி. தமிழ் மக்கள் தாயகத்திலே நடைபெறுகின்ற விடயங்களை, இலங்கையிலே இருக்கிற விடயங்களை தமிழ் சீனியர்ஸ், இந்த முதியவர்கள் அதிகமாக தேடுவது வழமை. அந்த வகையிலே கடந்த வாரம் நாங்கள் அறிமுகப்படுத்திய பெர்ப்ளெக்சிட்டி என்ற AI டூலை பயன்படுத்தி நீங்கள் இலங்கையை பற்றியும் நீங்கள் தேடியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இலங்கையிலே நடைபெறுகிற விடயங்களை வெறுமனே மேலெழுந்த வாரியாக பார்க்காமல் ஆழமாக சென்று தேட வேண்டும். அன்றில் தேடாத விடத்து என்ன நடக்கும் என்றால் மற்றவர்கள் கூறுகின்ற போலி செய்திகளைத்தான் நம்ப வேண்டி வரும். அதனால் பெர்ப்ளெக்சிட்டியை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் ஒரு விடயம் தொடர்பாக ஆழமாக தேட முடியும். அதிலே இந்த ஒரு விடயத்தை சொல்லுவார்கள், ஒரு செய்தி என்றால் அதிலே 360 பாகை இருக்கும். அதிலே பலருடைய கருத்துக்கள், பல கோணங்கள் இருக்கும். அந்த கோணங்களை எல்லாமே இந்த பெர்ப்ளெக்சிட்டியிலே நீங்கள் அறிந்து கொள்ளலாம். மேலும் கேள்விகளை கேட்டு, இப்போது உதாரணமாக ஈரானிலே ஒரு பிரச்சனை நடக்கின்றது என்றால் ஈரானில் என்ன நடக்கின்றது அப்படி என்று நீங்கள் டைப் பண்ணினீர்கள் என்றால் அதிலே அது அந்த பதிலை உங்களுக்கு தரும். அதற்கு பிறகு இதனால் யாரு நன்மை அடைகிறார்கள், இதனால் ஏற்படக்கூடிய உலகளாவிய தாக்கம் என்ன அப்படி என்று நீங்கள் கேள்விகளை கேட்க கேட்க இது கற்பக தரு மாதிரியாக வாரி வழங்கி கொண்டே இருப்பது தான் இந்த பெர்ப்ளெக்சிட்டி என்பது. ஆகவே அது உங்களுக்கு பயனுடையதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். அதற்கு அடுத்ததாக இன்று இன்னும் ஒரு முக்கியமான ஒரு AI டூலை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனுடைய பெயர் என்னவென்றால் NotebookLM. இந்த NotebookLM என்பது வெறுமனே அதாவது அனைத்து மக்களுக்குமே பயன்படக்கூடியது. NotebookLM, notebook என்றால் உங்களுக்கு தெரியும். NotebookLM என்பது கூகுளினுடைய ஒரு AI கருவி. அதனை நீங்கள் டைப் பண்ணினவுடன் NotebookLM என்பதை இங்கே பார்த்தீர்கள் என்றால் இந்த கோர்னரில் இருக்கின்றது. NotebookLM.google என்பதை நீங்கள் டைப் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு இப்படியாக காட்டும். அந்த இன்டர்ஃபேஸ், அந்த முகம் இப்படி இருக்கும். அதற்கு பிறகு இதிலே ட்ரை NotebookLM என்பதை நீங்கள் கிளிக் பண்ண வேண்டும். இங்கே கீழே கருப்பு இதிலே இருக்கின்றதை அமர்த்தினீர்கள் என்றால், அழுத்தினீர்கள் என்றால் இப்படியாக வரும். இப்படியாக வந்த பிறகு உங்களுக்கு இப்படித்தான் அந்த இன்டர்ஃபேஸ் அமைந்திருக்கும். அதிலே கிரியேட் நியூ என்பதை நீங்கள் ப்ரெஸ் பண்ண வேண்டும்.
கிரியேட் நியூ என்பதை ப்ரெஸ் பண்ணினீர்கள் என்றால் இதில் இருக்கிற நன்மைகள் என்னவென்றால், இப்போது சில நேரத்திலே ஒரு ஆங்கிலத்திலே அன்றில் தமிழிலே பார்க்கின்ற ஒரு யூடியூப்பிலே நீங்கள் பார்ப்பீர்கள், பெரிய நேர்காணல்கள் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு நேரம் இருக்காது அதில் என்ன நடக்குது என்று. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், உதாரணத்துக்கு ஒரு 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 நேர்காணலை நாங்கள் பார்ப்போம் என்றால், அண்மையிலே ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட சில மாதங்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அப்போது அந்த நேர்காணலை நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்றால், இலங்கையைச் சேர்ந்தவர்கள், அது பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நேர்காணல். அப்போது அந்த என்ன செய்யலாம் என்றால், அந்த நேர்காணலை நீங்கள் கொப்பி பண்ணி, இப்போது நேர்காணலை நீங்கள் அந்த லிங்கை கொண்டு வந்து, நான் அந்த லிங்கை தான் கொப்பி பண்ணினேன். கொப்பி பண்ணி இதில் இந்த NotebookLM இங்கே பார்த்தீர்கள் என்றால் இதில் யூடியூப் என்று இருக்கின்றது கீழே. இப்போ நான் இப்போது யூடியூப்பிலே தான் கொப்பி பண்ணினேன். அப்போது அதை அந்த இடத்துல இதை கொப்பி பண்ணி அந்த URLஐ இதிலே பேஸ்ட் பண்ணினீர்கள் என்றால், பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இன்சர்ட் என்பதை நீங்கள் கிளிக் பண்ண வேண்டும். கிளிக் பண்ணும்போது அந்த யூடியூப்பில் இருக்கின்ற அந்த எல்லாமே ஒரு சாராம்சமாக இங்கே வரும். ஆனால் நீங்கள் அந்த இன்டர்வியூவை முழுமையாக கேட்டால் கூட give me the full transcript, full transcript என்று அந்த இன்டர்வியூவை கேட்டால் முழுமையான அந்த ஃபுல் டிரான்ஸ்கிரிப்டுமே உங்களுக்கு வந்துவிடும். இது முன்னர் நாங்கள் டிவியிலே வேலை செய்தவர்களுக்கு தெரியும், ஒரு ஊடகத்திலே நாங்கள் கேட்டு கேட்டு இதனை எழுதுவதென்றால் பல மணித்தியாங்கள் சென்றுவிடும். இதனை ஒரு யூடியூப்பில் ஒரு ஆள் சொன்னதை. ஆனால் இப்போது என்ன நடக்கும் என்றால், நீங்கள் வந்து அந்த தகவலை எல்லாமே நீங்கள் ஃபுல் டிரான்ஸ்கிரிப்டே எடுத்து விடலாம். இந்த இருக்குது, ஃபுல் டிரான்ஸ்கிரிப்டும் வந்துவிட்டது. சரியா? முழுமையான டிரான்ஸ்கிரிப்டும் வந்துவிட்டது. அந்த இன்டர்வியூவில் இருக்கிற அனைத்துமே உங்களுக்கு கிடைத்து விட்டது. அப்போ அதனை நீங்கள் வந்து தமிழாக்கள் என்ன செய்யலாம், ஆங்கிலத்தில் வந்ததை நீங்கள் இதிலே வைத்துக்கொண்டு ப்ளீஸ் டிரான்ஸ்லேட் இன் தமிழ் என்று கேட்டால் உங்கள் எல்லாமே கண்ணுக்கு முன்னுக்கே நடந்தது. இவ இதில் போடுறார்கள், no previous response in our conversation history in Tamil. Let me know. Translate the transcript. Please translate above interview transcript in Tamil. அந்த டிரான்ஸ்கிரிப்டை தான் நாங்கள் தமிழில் கேட்குறோம்னு சொன்ன உடனே அப்போ அது சொல்லுது, இது பெரிய லோங்கான டிரான்ஸு. அப்போ அதில் வந்து எதை நீங்கள் கேட்குறீங்க? அப்போ அதில் சொல்லுது ஒரு சமரிய டிரான்ஸ்கிரிப்டாக தரையான். நான் சொல்கிறேன், please give the summary, அந்த இன்டர்வியூவோட சுருக்கம், சாராம்சத்தை இன் தமிழ். அப்போ நாங்கள் அந்த இன்டர்வியூ, அந்த இங்கிலீஷ் இன்டர்வியூவில் என்ன சொன்னதுன்றதை நாங்கள் தமிழில் கேட்குறோம். இதற்கு பேர் NotebookLM. இது கூகுள் அறிமுகப்படுத்தி இருக்கின்ற நூற்றுக்கணக்கான ஏஐ டூலிலே ஒன்றுதான் இந்த NotebookLM என்பது. மிகவும் பயனுடையது. இந்த பார்த்தீர்கள் என்றால் தமிழில் அந்த நேர்காணலினுடைய சாராம்சம் என்பது வந்துவிட்டது. அப்போ எங்களுக்கு ஒரு வேறு மொழியைச் சேர்ந்த நேர்காணலாக இருந்தால் கூட இனிமேல் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு, அதை புரிந்து கொள்கிறதுக்கு நாங்கள் இன்னொரு ஆள்கிட்ட தயவையோ எந்த ஒரு ஊடகத்தில் வரும் வரையும் காத்திருக்க தேவையில்லை. நீங்களாகவே சென்று இப்படி நீங்கள் செய்ய முடியும். அது மாதிரி ஒரு வெப்சைட்டில் வந்திருக்கிற விடயத்தையோ ஒரு வேறு இதுலையாவது வந்திருக்கிற விடயத்தையோ கூட இங்கே இதில் பேஸ்ட் பண்ணினீங்கன்னா இப்படி வந்துடும். அப்போ இது ஒரு மிகவும் பயனுடையதான இது. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து தமிழ், இதை வந்து இந்த இந்த இதை வந்து இந்த இன்டர்வியூவை வந்து ஒரு பொட்காஸ்டாக கூட மாற்றலாம். அதை நான் எப்படி காட்டுறேன்னு பாருங்கள். இதை வந்து ரெண்டு பேர் கதைக்கிற மாதிரி கூட மாறுறதுக்கு ஈஸியாக செய்து கொள்ளலாம். அதுக்கு சொல்கிறது ஆடியோ. இதில் வந்து நான் கிளிக் பண்ணினான் ஜெனரேட் ஆடியோன்றதை கிளிக் பண்ணோன்னே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது இங்கே செயற்பட்டு கொண்டிருக்குது.
ஏஐ என்பது மகத்தான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. வெறுமனே நம்முடைய சொற்களை வைத்துக்கொண்டு, வசனங்களை வைத்துக்கொண்டு அது கவிதைகளை உருவாக்குகின்றது, கட்டுரைகளை உருவாக்குகின்றது, படங்களை உருவாக்குகின்றது, காணொளிகளை உருவாக்குகின்றது, இன்ஃபோகிராஃபிக்ஸை உருவாக்குகின்றது, பாடல்களை உருவாக்குகின்றது. இன்று திரைப்படங்களை கூட எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்ற எதிர்காலத்திலே ஒரு பெரிய ஸ்டூடியோ மில்லியன் கணக்கான தொகையை செலவு செய்த விடயங்களை இனிமேல் ஒரு படைப்பாற்றல் உள்ளவர் அன்றையில் ஒரு கியூரியாசிட்டி, எப்போதுமே எதையும் அறிந்து கொள்ள வேண்டுமென்று ஆர்வமுடையவர்கள் இதனை சரியாக பயன்படுத்தினால் பெரும் மாயா ஜாலங்களை கூட நிகழ்த்த முடியும் அளவுக்கு இந்த ஏஐ வளர்ந்து நிற்கின்றது. நீங்கள் இப்போது வந்து இந்த ஏஐயை பற்றி எதுவுமே தெரியாதவராக இருந்தால் கூட கவலைப்பட வேண்டாம். ஏஐயை நீங்கள் இப்போ ஏற்கனவே நீங்கள் யூடியூப் எல்லாம் பார்க்குறாக்களா இருப்பீங்க, முதியவர்களாக இருந்தால் கூட. அந்த யூடியூப்பில் போயிட்டு AI in Tamil, AI in அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷ்லேயும் கேட்கலாம். What is AI, please explain in Tamil, in English, Tamil என்று கேட்டால் எளிமையாக கூட அது உங்களுக்கு விளங்கப்படுது. அந்த அளவுக்கு எளிமையான விடயங்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதை நீங்கள் அடிக்கடி பார்க்க தொடங்குங்கள். பார்க்க பார்க்க சில விடயங்கள் மனதிலே பதிய தொடங்கும். பதிய தொடங்கின பிறகு அதனை பயிற்சி செய்யுங்கள். பயிற்சி செய்யும் போது இது உங்களுக்கு ஒரு ஃபோனை எவ்வளவு எளிமையாக பயன்படுத்துகிறீர்களோ அதை விட எளிமையானதாக உங்களோட வாழ்க்கையை மாற்றிவிடும். அப்போது உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை பெறுவதற்கோ, கடிதங்களை எழுதுவதற்கோ, படங்களை வரைவதற்கோ, காணொளிகளை உருவாக்குவதற்கோ, உங்களுக்கு தேவையான ட்ரிப்களை நீங்கள் டிசைன் பண்ணுவதற்கோ, பார்ட்டிகளை திட்டமிடுவதற்கோ அது உதவக்கூடும். இப்போது உருவாகி கொண்டிருக்கிறது. சில நிமிடங்களிலே அது வந்துவிடும்.
இப்போது அந்த ஆடியோ உருவாகி கொண்டிருக்கிறது. அதாவது உங்களுடைய டெக்ஸ்ட் வசனங்களை, எழுத்துக்களை நீங்கள் இதிலே இருக்கின்ற எழுத்துக்களை வைத்துக்கொண்டு ஒரு பொட்காஸ்ட் ஒலி வடிவத்திலான இதனை இதனால் உருவாக்கிவிட முடியும். அப்போது யாரோ ஒருவர் ஒரு ப்ரொஃபஷனலான ஸ்டூடியோவிலே இருந்து ஒரு விடயதானத்தை கதைப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டோடு இந்த இது வந்து ஒரு AI, ஒரு ரோபோ பேசின மாதிரி இருக்காது. ரெண்டு உண்மையான மனிதர்கள் பேசின மாதிரியான வீடியோக்களை, காணொளி, அதாவது ஒலி வடிவங்களை இந்த NotebookLM கொண்டு நீங்கள் உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு மிகவும் மிகவும் தத்துவ ரூபமாக இந்த ஒலி வடிவங்கள் அமைந்திருப்பதை நான் கடந்த காலத்திலே செய்த படைப்புகளின் ஊடாக காணக்கூடியதாக இருந்திருக்கின்றது. அப்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது தானே? தற்போது NotebookLM இப்போது வந்துவிட்டது. பார்ப்போம் என்ன நடக்குது என்று. ஆம், தற்போது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த பொட்காஸ்ட் ஒலி வடிவம் உருவாகிவிட்டது. பார்ப்போம் எப்படி வந்திருக்கின்றது என்று.
Today we're plunging into the, well, incredibly complex and let's be honest, pretty much unthinkable before, the overthrow of a powerful autocrat.
ஆம், இதில் நீங்கள் கேட்பது என்னவென்றால், நான் வெறுமனே ஒரு யூடியூப்பிலே வந்த காணொளியை அதன் transcript, அதன் எழுத்து வடிவத்தை நான் முதலிலே இந்த NotebookLM பயன்படுத்தி பெற்றுக்கொண்டேன்.
You have protesters, angry, desperate, pouring onto the streets. They want and the elite class of, well, the human rights flags. And it was a mess, a real moment of popular uprising, a turning point. And into that vacuum steps this veteran politician,
அந்த பெற்றுக்கொண்ட அந்த எழுத்து வடிவத்தை பின்னர் ஒரு பொட்காஸ்டாக மாற்றியிருக்கின்றேன்.
but he gets it.
ஆகவே இதற்கெல்லாம் முன்னர் எத்தனையோ மணி நேரங்கள் செலவாகும், எவ்வளவோ பணம் அதற்காக செலவிட வேண்டி வரும் இதனை உருவாக்குவதற்கு.
Well, unexpected, yes. But then you see this remarkable woman emerging from the chaos. Ahead and promised ways for stabilizing the economy.
ஆனால் இன்று AI ஒரு சில நொடிகளிலே, சில வினாடிகளிலே இதனை செய்து கொண்டிருக்கு.
He secured that crucial behind, complex, but one that tough
பார்த்தீர்கள், ஒரு பெண் பேசுகின்றார், ஒரு ஆணும் பெண்ணும் பேசுகின்றார்கள்.
Exactly. And he brought inflation down dramatically from a staggering 70% down to just 1.3, all within a single year.
இது இவர்கள் நிஜமான ஆட்கள் இல்லை, ஆனால் பேசுவது ஒரு நிஜமான மனிதர்கள் போன்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிகவும் துல்லியமான முறையிலே, மிகவும் வியத்தகு முறையிலே இந்த AI வளர்ந்திருக்கின்றது என்றால் மிகையல்ல.
That kind of turnaround impressive, especially
அந்த வகையிலே NotebookLM பலன்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இது மட்டுமல்ல, இன்னும் பல விடயங்களை செய்ய முடியும். மாணவர்கள், குறிப்பாக மாணவர்கள் தம்முடைய நோட்ஸ்களை எல்லாம் இந்த NotebookLM உட்செலுத்திவிட்டு, அப்லோட் பண்ணிவிட்டு அவர்கள் கேள்விகளை கேட்க முடியும். இந்த நோட்களை வைத்து இதனை ஒரு தமக்கு ஒரு தாம் படித்த பாடங்களை வைத்துக்கொண்டு இந்த பாடத்தின் சுருக்கத்தை தாருங்கள், இந்த பாடத்திலே கேட்கக்கூடிய வினாக்கள் எப்படி வரும் அப்படி என்றெல்லாம் கேட்டு மாணவர்கள் தங்களை தயார்படுத்த முடியும்.
Right, is that
இன்று எம்முடைய பெற்றோர்கள், பெரியவர்கள் சில விடயங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஏஐயை பயன்படுத்துவது முற்றிலும் தவறானது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் பிள்ளைகளை ஏஐயை பயன்படுத்த வேண்டாமல் என்று வீடுகளிலே தடை செய்தோம் என்றால், வெளியிலே மக்கள் அதனை பயன்படுத்துகின்ற போது பிள்ளைகள் பின்தங்கி விடுவார்கள். ஆனால் நாங்கள் சரியான முறையிலே ஏஐயை எப்படி பயன்படுத்துவது என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏஐயை பயன்படுத்தி முழுமையான ஒரு கட்டுரையை அதன் மூலமாக எழுத முற்பட வேண்டாம் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும். நிச்சயமாக அதனை முழுமையாக பயன்படுத்துவதற்கு நம்பியிருக்கக்கூடாது என்பதை சொல்ல வேண்டும். ஆனால் ஒரு கட்டுரையினுடைய வடிவம், அதனுடைய ஃப்ரேம், கட்டமைப்பு எப்படி வர வேண்டும், ஒரு கட்டுரையை எழுதுகின்ற போது அது எந்த வடிவத்திலே உருப்பெற வேண்டும், அதற்கான ஒரு உதாரணத்தை தாருங்கள். உதாரணமாக ஒருவர் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக பார்ப்போம். அதாவது ஒருவர் தான் மேற்கொண்ட அமெரிக்க விஜயத்தை பற்றி கட்டுரை எழுது என்று கூறும்போது அந்த கட்டுரையிலே அவர் எந்தெந்த விடயங்களை எந்தெந்த கட்டமைப்பிலே உருவாக வேண்டும். அவர் கட்டுரை முதலிலே அமெரிக்க விஜயத்திற்கான முதல் செய்தி எப்போது கிடைக்கப்பெற்றது, அதனை யார் அறிவித்தார்கள், இதனை யார் ஏற்பாடு செய்தார்கள், அதன் பிறகு அதற்கு எப்படி அதை கேள்விப்பட்ட போது அவர்களுடைய மனதிலே எவ்வளவு உற்சாகம் பீறிட்டது, பிறகு அன்றைய தினம் அந்த பயணத்தை மேற்கொள்ளுகின்ற போது எப்படியாக அவருடைய உணர்வுகள் எப்படி இருந்தன, அவர் அங்கே சென்று என்னென்ன விடயங்களை பார்வையிட்டார், அப்போது அங்கே ஏற்பட்ட அனுபவங்கள் என்ன, அந்த பயணம் அவருடைய வாழ்க்கையிலே எப்படி ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியது, இப்படி பல விடயங்கள் அதிலே இருக்கின்றன. அவற்றை ஒரு ஏஐ ஒரு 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 இப்படியான ஒரு கட்டுரையை எழுதுகின்ற போது இதனை நாங்களே ஊகிக்க முடியும். ஆனால் சில விடயங்களை எழுதுகின்ற போது, உதாரணமாக ஒரு ரொக்கெட்டை பற்றி, ஏதாவது ஒரு விண்வெளிக்கு சென்ற மனிதரை பற்றி, அன்றைய ஏஐ தொழில்நுட்பத்தை பற்றி, இப்படி ஏதேனும் ஒன்றை எழுதச் சொன்னால் அந்த பிள்ளை, அந்த மாணவர் எங்கே போவார்? அவருக்கு தேவையான ஒரு ஆரம்ப நகலை, ஆரம்ப டிராஃப்டை எழுதுவதற்கு, வடிவமைப்பதற்கு ஏஐ மிகவும் சிறந்த ஒரு சாதனம் என்றால் மிகையாகாது. அந்த வகையிலே NotebookLM என்பது மாணவர்களுக்கு ஒரு பெரும் வரப்பிரசாதமாக அமைகின்றது என்று கூறி, இதுவரை பயன்படுத்தாதவர்கள் அதனை பயன்படுத்துங்கள் என்று கூறி, இன்னும் ஒரு ஏஐ டூல் பற்றிய தகவலை அடுத்த வாரம் பார்க்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அருண் ஆரோக்கியநாதன். நன்றி, வணக்கம்.